கணிதத்தில் பூஜ்ஜியம் என்ற இலக்கத்தை உலகிற்கு முதன்முதலில் இந்தியர் Aryabhatta அறிமுகப்படுத்தினார். இதன் மூலம் உலக கணிதத்துக்கு பெரும் முன்னேற்றம் கிடைத்தது. இன்று நாம் பயன்படுத்தும் கணக்கீடுகள் அனைத்தும் பூஜ்ஜியம் இல்லாமல் சாத்தியமில்லை. அதனால்தான் இந்தியா மாதேமட்டிக்ஸ் இன் கிபிட் என்று அழைக்கப்படுகிறது. இந்தியாவில் 90 கோடிக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் உள்ளனர். ஒவ்வொரு தேர்தலிலும் உலகின் மிகப்பெரிய வாக்குப்பதிவு நிகழ்ச்சி நடக்கிறது. 10 இலட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடிகள் அமைக்கப்படுகின்றன. இதனால் WorldsLargestDemocracy என்ற பட்டத்தை இந்தியா பெற்றுள்ளது. இந்தியாவின் KhardungLa பாஸ் உலகின் மிக உயர்ந்த வாகன போக்குவரத்து சாலையாகும். கடல் மட்டத்திலிருந்து சுமார் 18,380 அடி உயரத்தில் அமைந்துள்ளது. இது லடாக் பகுதியில் உள்ளது. பயணிகள் மற்றும் இராணுவம் பயன்படுத்தும் முக்கியமான பாதையாகும். இந்தியா ஹரப்பா MohenjoDaro நாகரிகத்தின் மூலம் உலகின் மிகப் பழமையான நாகரிகங்களில் ஒன்றாகும். 5000 ஆண்டுகளுக்கும் மேலான வரலாறு கொண்டது. கலாசாரம், கலை, வாணிபம் மற்றும் அறிவியல் வளர்ச்சியில் முன்னோடியாக இருந்தது. எனவே இந்தியா கிரேட்லே ஆஃப் சிவிலிஸ்டின் என்று அழைக்கப்படுகிறது. இந்திய படை உலகின் நான்காவது மிக வலுவான படையாக கருதப்படுகிறது. 14 லட்சத்திற்கும் மேற்பட்ட செயலில் உள்ள வீரர்கள் பணியாற்றுகின்றனர். இந்தியா அணு ஆயுதம் கொண்ட நாடுகளில் ஒன்றாகும். அதே சமயம் அமைதிக்காக ஐக்கிய நாடுகள் சமாதானப்படை நடவடிக்கைகளில் முன்னணியில் உள்ளது. இந்த மாதிரி இன்னும் பல சுவாரஸ்யமான கதைகள், தெரியாத உண்மைகள் பார்க்க வேண்டுமா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.